Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுசஸில் டிசைன் வரப்போ நம்ம சென்டரில் ஹேங்கிங் வந்து ட்ரை பண்ணுவோம். நான் கடையில் பார்த்தப்ப ஹேங்கிங் எல்லாமே எனக்கு பெரிய பெரிய ஹேங்கிங்காக தான் இருந்தது. நான் பேக் நெக்கில் என்ன ஹேங்கிங் எடுத்துருக்கனோ ஸோ அதே ஹேங்கிங்கே எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பெருசாக வைக்கிறப்ப அது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ அதனால் நம் நம்மளே அதை ரீக்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேங்கிங்கை கட் பண்ணிட்டேன். எந்த அளவு வேணுமோ நான் அந்த அளவு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். என்னென்ன பீட்ஸ் வேணுமோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு மூணு கிறிஸ்டல்ஸ் எடுத்துக்கிறேன். நார்மலாக நீடில் கோர்த்துட்டு அதை வந்து நான் வந்து ஒன் சைடு வந்து நாட் போடலை பாருங்கள், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணு கிறிஸ்டலை போட்டுட்டு மறுபடியும் நீடிலிருந்து எடுத்துட்டு த்ரெட்டை ரெண்டு த்ரெட்டையும் மறுபடியும் ஒன்றாக்கி அதுக்கப்புறம் நீடிலில் கோர்த்துருக்கேன். வீடியோவை கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறமா பெரிய பீடை போடுறேன். ஸோ இப்படி போடுறப்ப அந்த இடத்துல வந்து என் நாட்டே தேவையில்லாமல் கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் ஒரு லாங் பீட் போடுறேன். அதுக்கப்புறம் கோல்டன் பால் போட்டுட்டு நம்மளோட ஸ்லீவ்ஸில் வந்து இதை வந்து டேரெக்டாக அப்படியே தைக்க போயிடலாம். ஸ்லீவோட அந்த லென்த்துக்கு வந்து ரொம்ப லென்த்தியாக போட்டோம்னா வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால சின்னதாக இந்த மாதிரி நம்மளே ரீக்ரியேஷன் பண்ணுறப்ப அதுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக நாட் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து இந்த மாடல் மட்டும்தான் பண்ண முடியும்னு கிடையாது. இப்போ நான் ஏற்கனவே பண்ண மாதிரி ரெண்டு பீட்ஸ் வந்து இதிலே மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இவ்வளோ பெரியதை நம்ம வந்து தொங்க விடுறப்ப ஹேண்ட் கிட்ட வந்து ரொம்ப நல்லாவே இருக்காது. அதனால இந்த மாதிரி சின்னதாக நம்ம ஹேங் பண்ணியிருக்கோம். நீங்களும் உங்களோட ப்ளவுசஸில் இது மாதிரி பெருசாக இல்லாமல் சின்னதாக ஹேங் பண்ணி ரீக்ரியேட் பண்ணி பண்ணுங்கள். Thank you.